சாரி கருப்பசாமி துணை Rathika Sri PM Sami S Keeranthai. என்ன பேர் அவ்வளவுதானே சாமி? 18 ரெண்டாவது செட்டு. ரெண்டாவது செட்ல ஸ்ரீ மணியட்டி மாலசாமி துரைச்செல்வி அரசரடி. துரைச்செல்வி அரசரடி. வீடியோ வண்டி வந்திருக்கா? வீடியோ சரி.
வந்திருக்கு வந்திருக்கு
நம்பர் 2
வந்திருக்கு வந்திருக்கேன்.
மாலதி தீத்தாம்பட்டி கண்ணடி பெருமாள் மீனங்குடி. அதானே பிரிப்பா வரலாம் மாப்பிள. 12 பக்கத்துல தர்மலிங்கம் சொல்லுவாரு சீட்டை. வீரசூரமர்தனை காளியம்மன் சூர்யா டிராவல் தர்மலிங்கம் புதுச்சின்னியாபுரம் நாகநாதன் அரியமங்கலம் MS Kamala Sakkamalpuram. 10ல 10 அப்படிதானே மாப்பிள?
மூணு வண்டி மூணு வண்டி.
நடைபெற்றுக் கொண்டிருக்கும் ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் அரியமங்கலம் கிராம பொதுமக்கள் தேவர் இளைஞர்களின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார்.
லைட்டா ஓட்டு.
நல்லக்க நாச்சியம்மன் கோவில் மாசிக்கரணி உற்சவ விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார்.
மெதுவா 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 மெதுவாயா மெதுவாயா.
சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக மஞ்சநாயக்கன் பட்டியா. வண்டிக்குள்ள வந்து கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. இப்ப அப்ப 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 வந்துருவா வந்துருவா அப்ப வந்துருவா அப்ப வந்துருவா. அவங்க தெரியும். இப்ப நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, அவங்க ஆட்டோமேட்டிக்கா வந்துருவாங்க. நாங்க வருஷம் பூரா பந்தயத்துக்கு போறோம், எங்களுக்கு தெரியும். மொத்தம் 9 வண்டிகள், 9 வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு மஞ்சநாயக்கன் பட்டியா, எஸ் எஸ் சிவா சூரங்குடியா, முத்துஸ்ரீ மூல கரையா,
கொஞ்சம் மெதுவா கொஞ்சம் மெதுவா.
துரைச்செல்வி அரசன் அடியா.
ஊராட்சி மன்ற தலைவர் இளந்தை குணமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். ஓட்டுன்னா இதான் ஓட்டு. எம்பி நளினி கச்சேரி தலைவர் சிபிஐ பந்தய காவல் இவளை நினைவாக இமாசு கூலா காலா.
அப்படியே வச்சுக்கோ, அப்படியே வச்சுக்கோ, அப்படியே வச்சுக்கோ.
அப்படி நார்மலா போ. அருவி பரளியா செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களமா சித்தர் சங்குசாமி சிங்கிலி பட்டியா ஆர்ஜிஆர் சித்திரக்குடி விஸ்வா ரவிச்சந்திரன் ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் கல்லணையா. 9 வண்டிகளும் எல்லைக்கு சேர்ந்தே வருது. இங்க பாருங்க, 9 வண்டிகளும் எல்லைக்கு சேர்ந்தே வருது. 9 வண்டிகளும் எல்லைக்கு சேர்ந்தே வருது. வீடியோ வண்டி கொஞ்சம் அட்வான்ஸா வந்திருக்கு. அண்ணன் சொல்றேன் கோச்சிக்கிறாங்க. தங்க பிள்ளைகளா வாங்க, தங்க பிள்ளைகளா வாங்க வாங்க வாங்க. முதலாவதாக மஞ்சநாயக்கன் பட்டி வீரஜோதி. போடுபா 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 நல்ல வீரஜோதி மஞ்சள் நாயக்கன் பட்டி.
ஆ சரி சரி.
இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இல்ல முதலாவதாக வீரஜோதி மஞ்சள் நாயக்கன் பட்டி முதலாவதாக, இரண்டாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை, மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களம் அருவி பரளி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஆர்ஜிஆர் சித்திரங்குடி குலசாமி துணை கோவிந்த தேவர் நினைவாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். பைக்கு பைக்கு கூட்டி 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 வீடியோ வண்டி அட்வான்ஸ் வந்துருங்க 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 வந்துருங்க.
ஓட்டிக்கோ.
தங்க பிள்ளைலாம் வந்துருங்க வந்துருங்க. சொல்றது கோச்சுராஜியே வந்துருங்க. முதலாவதா வீரஜோதி மஞ்சநாயக்கன் பட்டி முதலாவதாக, இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி கோவிந்த தேவர் நினைவாக குலசாமியில் துணை கொல்லங்குடியார் துணை, மூன்றாவதாக அருவி பரளி செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம், நான்காவது ஐந்தாவது முத்துஸ்ரீ மூலக்கரை எஸ் எஸ் சிவா சூரங்குடி. கடுமையான போராட்டம்.
ஈச்சரு உள்ள போங்க. ஈச்சரு ஈச்சர் போயிருங்க, ஈச்சர் போயிருங்க. முதலாவதாக வீரஜோதி மஞ்ச நாயக்கன் பட்டி, மஞ்ச நாயக்கன் பட்டி முதலாவதாக. ஈச்சர் வா போனதில் திருப்பிடணும். ஈச்சர் வந்து வா இல்ல, ஈச்சர் திருப்பிட்டியா? கள்ளக்காரில் எங்க? கள்ளக்காரிக்கு முன்னாடி தானே. நானாவே நம்ம எங்க திருப்புவான்? சோலாண்டி சோலாண்டி.
செட்டிலே ஓட்டி அப்படியே ஓட்டி.
முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்ற இராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் குப்பைகுளம் முனை மரத்தில் குடிகொண்டிருக்கும் நல்லக்கலாச்சியம்மன் கோவில் மாசிக்கலை உற்சவ விழாவை முன்னிட்டு அரியமங்கலம் கிராம பொதுமக்கள் மற்றும் அரியமங்கலம் இளைஞர்கள் சார்பாக நடத்தப்படுகின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வீரஜோதி மஞ்ச நாயக்கன்பட்டி, மஞ்ச நாயக்கன்பட்டி, மஞ்ச நாயக்கன்பட்டி. இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி, சித்திரங்குடி, சித்திரங்குடி. மூன்றாவதாக எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை. நான்காவதாக அருவி பரளி செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம். ஐந்தாவதாக துரைச்செல்வி அரசனடி. ஆறாவது ஏழாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்.
ஓட்டி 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 ஓட்டி.
சித்தர் பங்குசாமி சிங்கிலி பட்டியா எம்பி காசி நளினி கச்சேரி தளவாய் போடுமா? கடுமையான போராட்டம்.
ஓட்டியா.
போடு போடு போடு. யாரு என்னப்பா பரளி சித்தார் தானே? போடுமே போடுமே போடுமே, எங்க போடுமே, பைக் வண்டி போடுமே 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 போடுமே. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். வண்டியில ஏறு, வண்டியில மறிக்க கூடாது, மறிச்சா அறிவிக்க, மறிக்காத
ரோடு கட்டாம ரோடு அடைக்க கூடாது. ஆபத்து வந்து வந்துருவாமா? ஏழு போவா மாடா மாடுற மாடு.
யாரும் மறிக்காத மறிக்காத மறிக்காத.
லைட்டா ஓட்டு, லைட்டா ஓட்டிக்கோ. ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஆ சரி.
போடுமையா போடுமையா போடுமையா. ஓட்டாளியர் கவனத்தில் வேகத்தடை.
போதும் போதும் போதும், அப்படியே வச்சுக்கோ. மெதுவா மெதுவா
அடுத்தடுத்து 3 வேகத்தடை, 3 வேகத்தடை, 3 வேகத்தடைகள்.
பார்த்தா மெதுவா மெதுவா.
ஓட்டாளியர் கவனத்திற்கு அடுத்தடுத்து 3 வேகத்தடைகள். யாரும் போடு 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 போடுங்க போடுங்க. வேகத்தடை வேகத்தடை. செல்லச்சாமி வேகத்தடை, ராசு வேகத்தடை, பாண்டியனை வேகத்தடை. போடு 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 போடுமா, எழுது போடுமா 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 போடுமா.
போதும் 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 போதும். மெதுவா மெதுவா
எழுது போயிரு எழுது போயிரு எழுது போயிரு எழுது போயிரு. ஈச்சர் போட்டு ஈச்சர் போட்டு ஈச்சர் போட்டு. எழுது திருப்பிடுமா? ஈச்சர் ஓர கட்டிரு, ஈச்சர் ஓர கட்டிரு, ஈச்சர் ஓர கட்டிரு. போட்டு. ஈச்சர் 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 ரைட்ல திரும்பியா.
ஓட்டிக்கோ.
ஈச்சர் வந்தா நிக்கு. நானாவே நானாவே.
மெதுவா மெதுவா. போனா திரும்ப வர முடியாது. ஓட்டிக்கோ. ஏ கொடிக்கு முன்னாடி வண்டியை நிப்பாட்டிடுறியா? கொடி போக வேணாம் போக வேணாம் போக வேணாம். திருப்பி விடுறியா? சரி அப்படி போ, கொடி போயிடும்.
மாபெரும் தெரியுமா? பச்சை கொடி பச்சை கொடி இந்த வருஷம் கட்டிக்கல. பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி, முத்துஸ்ரீ மூலக்கரை, இரண்டாவதாக வீரஜோதி மஞ்சநாயக்கம்பட்டி, மூன்றாவதாக RJR Chitrangudi.
ஆ பச்சைக்குடியில் விழுகட்டும், விழுந்தோடனே இழுத்துரு. ஆ சரி, நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க. என்னண்ணே ஓட்டிக்கோ.
இரண்டாவதாக ஆர்டிஆர் சித்திரங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்தல் மூலம் பாண்டி.
கேப் கிடைச்சா முன்ன போயிருண்ணா.
மூன்றாவது நான்காவது பைக்கு பைக்கு பைக்கு.
கொஞ்சம் அடுத்து வச்சு ஓட்டு.
மூன்றாவது நான்காவது இடத்தை
அதுதான் அப்படி.
கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் அருவி பரளியம். யாரும் மறிக்க கூடாது, யாரும் மறிக்க கூடாது, மறிக்க கூடாது, மறிக்க கூடாது. நான்கு வண்டிகள் தனியாக. அது வீடியோ அடிப்பா.
நாலு வண்டி தான் வர்றீங்க. ரெண்டு கொஞ்சம் சிரமப்படாம மாட்டை அடைச்சா ஓட்டிக்கணும். போர்கள் இருக்கு, கட்டர் கட்டமா ரோடு அதான் இருக்கு. அதை வச்சு ஒரு காமிச்சுக்கங்க. எல்லாரும் ஒண்ணு கொண்டு அடைச்சிருந்தா அடைச்ச மாட்டே பரிசு இல்லைன்னு எழுதி வச்சுருவோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. போர் ஒண்ணுக்குள்ள எந்த ஒரு ஆள் இருப்பாங்க, பார்த்து பரிசு வந்து யாரும் அடிச்சு போட்டு கூடாது. மாடு கையில் இருக்குது. டீச்சர் போட்டு, டீச்சர் போட்டுக்கலாம், போட்டுக்கலாம், டீச்சர் போட்டுக்கலாம். ஒண்ணு பொண்ணு அடைக்காம வாங்க. அவ்வளோ நாலு பேர் வந்துட்டு இருக்கீங்க. இடம் பார்த்து நீங்க பர்ச்சேஸ் பார்த்துருந்தீங்க. ஏன் அவங்க அழைச்சி மாட்டை தள்ளி விட்டாங்க. ரோடு சைடுல பண்ணணும், பண்ணணும் பார்த்து ஓட்டிங்க. ரெண்டு வேகத்தை வருது, பெரிய வேகத்தடையா. அவ்வளோ ஆர்டர் ஒன்னோட ஒண்ணு அடைக்காம வந்துக்கிட்டீங்க. ஆமா, என்ன அடைக்காம வாங்க. அடைக்காம பேர் வைக்கிற
ஈச்சருக்குள்ள போயிருங்க. ஈச்சர் கோயிலானே கொஞ்சம் லேசா ஒதுக்கி கொடுங்க. கோயிலானே டபுள் ரோட்ல வரசு பண்ணி மாடு ஓட்டிக்கோங்க. முதலாவதா முத்துஸ்ரீ மூலாக்கரை. போடு போடு போடுமே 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 போடுமே. முதலாவதாக முத்துஸ்ரீ மூலாக்கரை எஸ் எஸ் சிவா சூரங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமாலபுரம் செல்லசாமி. இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல்குளம் பாண்டி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது அருவி மரளி செல்லத்துரை ஒரு கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம். தேனி மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம் இணைந்து தஞ்சாவூர் மாவட்டம். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நான்காவதாக வீரஜோதி மஞ்சநாயக்கன்பட்டி. ஐந்தாவதாக
சும்மா நீ வேற.
கொடியில்லாத மாடு ஓட்ட வேணாமே, கொடியில்லாத மாடு ஓட்ட வேணாமே.
முதலில் கொடி
முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துசிறி மூலக்கரை.
மெதுவாயா மெதுவாயா.
இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடி பக்கவாட்டில் அருவி பரளி கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களம் தேனி மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் ராமநாதபுரம் இணைந்து மூன்றாவதாக. நான்காவதாக வீரஜோதி மச்சானாக்கப்பட்டி. 4 ஜோடி காளைகள் தனியா தனியா தனியா. முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை முதலில் கோடி எடுத்து முதலாவதாக. இரண்டாவதாக ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா அருவி பரளி பரளி சவுந்தரன் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களமா. மூன்றாவதாக திரைச்செல்வி அரசரடியா. நான்காவதாக வீரஜோதி மஞ்சாநாயக்கப்பட்டியா. தூத்துக்குடி மாவட்டமா, ராமநாதபுரம் மாவட்டமா, தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா?
ஏய் சிங்கிள் ரோட்ல பயமா இருக்கியா? இருக்கியா?
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை தனக்கே என தக்க வைத்துக் கொண்டிருக்கும் மாட்டின் உரிமையாளர் எஸ் எஸ் சிவா சூரபடி முத்துஸ்ரீ மூலக்கரை முதலாவதாக.
ஏ
நோக்கி வருகின்ற சாரதி கொத்தவாளர் செல்லச்சாமி.
ஏ மெதுவாய் மெதுவாயா மெதுவாய்.
இரண்டாவது இடத்துக்கு 2 ஜோடி காளைகள் வருஷ கட்டல பாண்டியா. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில். மாடாரை மறிக்காத மறிக்காத மறிக்காத. மாடு அழைக்கக்கூடாது. கட்டாபுரம் சொல்லிக்கிற மாடு சைக்கிள் ஓடுங்க. என்னப்பா ஓட ஓட்டுறீங்க? எல்லாரும் பஸ்ல போயிருங்க, ஒழுங்கா ஓட்டுவாங்கம்மா. இன்ஸ்பெக்டரையா இன்ஸ்பெக்டரையா, அது உங்க காவல்துறை வண்டி ஓரம் கட்டிருங்க, அந்த மாடை விட்டுருங்க. இன்ஸ்பெக்டரையா, காவல்துறை ஐயா, அந்த மாடை ஓர விட்டுருங்க. கீழே ஓட மாடை விட்டுருங்க. கோயிலா அந்த மாட்டை விட்டுருங்க.
ஏ 6 ட்ரிப் அடிச்சிருப்பாங்க.
கோயிலா அந்த மாட்டை விட்டுருங்க. தயவுசெய்து அந்த மாட்டை திறந்து விட்டுருங்க. அதுக்கு இறங்கி விடாதீங்க. போட்டு வேன் போட்டோம். முதலாவதாக முத்துசிறி மூலக்கரை எஸ் எஸ் சிவா சூரங்குடி.
மெதுவா மெதுவா.
இரண்டாவது பரளி அருவி சித்தார் பரளி சிவகங்கை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா. மூன்றாவதாக
ஆ
திருச்செல்வி அரசடி. நான்காவதாக வீரஜோதி மஞ்சாநாயக்கப்பட்டி.
கொஞ்சம் மெதுவா ஐயா.
தம்பி தம்பி ஓர கட்டிடுமா மாப்பிள, ஓர கட்டிடுறா. முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை. இரண்டாவதாக பரளி சித்தார் செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலா. மூன்றாம் அந்த வீடியோ நீ உட்காந்து இருக்கியா, மாடு தெரியலையா? மூன்றாவதாக வாங்க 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 வாங்க.
ஏ மிரட்டுறாங்கயா. மெதுவா மெதுவா
வீரஜோதி மஞ்சநாயக்கன் பட்டியா அரசர் அடியா? வீரஜோதி மஞ்சநாயக்கன் பட்டியா அரசன் அடியா? கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பிரிவில் முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை.
மெதுவா மெதுவா மெதுவா.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது அருவி பரளி செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களா.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ, செட்டிலே ஓட்டி இப்படியே ஓட்டியா.
தேனி மாவட்டம், சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம்.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ, லைட்டா ஓட்டிக்கோ. இல்லை இல்லை இல்லை, அப்படியே செட்டிலே இரு.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது துரைச்செல்வி அரசரடி. நான்காவதாக வீரஜோதி மஞ்சநாயக்கன்பட்டி. ஐந்தாவதாக RGR Chithirangudi. S S Siva Surangudi Muthusri Moolakkarai. Bike ஒதுக்கி, பைக்கு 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 முதலுக்கு மோசமாயிரு. அப்படி கொஞ்சம் நானுமா போனாலு என்ன நானவன் முதலாவதாக நடந்து கொண்டிருக்கும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை. அடைச்சா பரிசு இல்ல, அடைச்சா பரிசு இல்ல. யாரா இருந்தாலும் சரி அடைச்சா பரிசு இல்ல. யாரா இருந்தாலும் அடைக்காம மாடு ஓட்டிக்க. அடைச்சா பரிசு இல்ல, பரிசு இல்ல, பரிசு இல்ல. கொஞ்சம் அட்வான்ஸ் வந்திருக்கோம். சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை முதலாவதாக. இரண்டாவதாக செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரியமங்கலம் அருவி பரளி. மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு வீரஜோதி மஞ்சநாயக்கர் பட்டியா, துரை செல்வி அரசரடியா, ஆர்ஜிஆர் சித்திரங்குடியா. கடுமையான போராட்டமையா. ஓட்டுன்னு இதாயா ஓட்டு. இன்னொரு யாரும் மெத்தையில குண்டி வச்சு உட்காரவே இல்லையா. உழைப்பு உழைப்பு உழைப்பு. மறிக்காதே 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 மறிக்காதே. மறிச்சா அறிவிக்க மாட்டான், மறிச்சா அறிவிக்க மாட்டான். முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூல கரையா அருவி பரளி செல்லத்துரை தேவர் கூட்டுறவு சங்க தலைவர் அரிய மங்களமா.
லைட்டா ஓட்டியா, ஓ லைட்டா ஓட்டியா.
ரெண்டு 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 உள்ள ரெண்டு உள்ள வண்டியில ஏறு. ஏறு வண்டியில ஏறு, வண்டியில ஏறு.
வரேன் வரேன் வரேன்.
வண்டியில ஏறு.
வந்துடும் வந்துடும்.
தற்சமயம் ஓடிக்கு முதலாவதாக எஸ் எஸ் சிவா சூரங்குடி முத்துஸ்ரீ மூலக்கரை. இரண்டாவதாக செல்லத்துரை தேவர் அரியமங்கலம் கூட்டுறவு சங்க தலைவர் அருவி பரணி. மூன்றாவதாக துரைச்செல்வி அரசரணி.
நிப்பாட்டியா நிப்பாட்டியா நிப்பாட்டியா.
ஏய், மாடு போச்சு.